ஒவ்வொருவருக்கும் ஒரு நேரத்துல துன்பம் வரும். அந்த நேரத்துல இதயம் உடைந்து போகும். எதுவும் சரியாக போகாத நேரம். மனமும் தளரும், கண்களும் கண்ணீரால் நிரம்பும். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அதிசய Dua உள்ளது. அந்த துவாவை ஓதும்போது கஷ்டத்தை நீக்கும், மனதை அமைதிப்படுத்தும், Allah வின் கருணையை உடனே இழுக்கும் Dua. அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜு ஃபலா தகில்னீ இலா நப்ஸீ தர்ஃபத அய்னின் வ அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு லா இலாஹா இல்லா அன்த. யா Allah, உன் கருணையை நான் நம்புகிறேன். ஒரு கண துடிப்பு அளவிற்கும் என்னை எனக்கே ஒப்படைக்காதே. என் அனைத்து விஷயங்களையும் சரி செய்து அருள்வாயாக. உன்னை தவிர எதுவும் இறைவன் இல்லை. வாழ்க்கையில் என்னதான் கஷ்டம் வந்தாலோ கவலை வந்தாலோ இந்த துவாவை மனதோடு சொல்லினால் Allah நீங்காத அமைதியாக உங்க இதயத்தில் வைப்பான். ஆமீன்.